சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகும். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்ளும் அன்பர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு, பணி ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் கோபி மம்நாய்க்கம்பாளையம் வழக்கறிஞர் முத்துசாமி அவர்கள், ஸ்ரீவித்யாவின் தந்தையார் லோகநாதன் அவர்கள், வணிகவியல் பவித்ரா, இலக்கியவியல் ரஞ்சிதாவின் தங்கை மேகசுதா, சரஸ்வதியின் தங்கை சங்கீதாவின் தோழன் சசிகுமார், விஜயாவதி, கணிதத்துறை ரேவதியின் தங்கை சீவானந்தத்தின் தோழன் கவின்ராஜ் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோ. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உங்கை இற்பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்றங்கப்பழம் சொல்வதுக்கும் இம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்குன்றுரைப்போங்கேள் எங்குங்கை நின் நண்பர் அல்லார்தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க கங்குள் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கிப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்களிலின் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.